தமிழக அரசு ஏழை மக்களிடையே, இன்னும் சொல்ல போனால் வயதானவர்களிடையே மருத்துவ சேவைக்காக துவங்கப்பட்டது. ஏனென்றால் வயதான முதியோர்கள் வீட்டிலே இருந்து மருத்துவமனைக்கு வந்து மருந்தை வாங்கி உட்கொள்வதற்கான சூழல் நிலைமை இல்லாத பொழுது அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்கிற நோக்கோடு தமிழக அரசு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் இந்த திட்டத்தை துவங்கியது. ஒருவர் இருவர் அல்ல, கிட்டத்தட்ட பனிரெண்டாயிரத்துக்கு மேற்பட்ட ஊழியர்கள் இந்த திட்டத்திலே இணைந்தார்கள். திட்டத்திலே இணையும் பொழுது வந்தவர்களை எல்லாம் அரசு ஏற்றுக்கொள்ளவில்லை. மாறாக அதற்கு சில டெஸ்ட், ஃபார்முலாஸ் மற்றவைகளெல்லாம் சொல்லி உங்களுக்கு எதிர்காலத்தில் ஒரு நல்ல எதிர்காலம் இருக்கிறது, தமிழக அரசே இந்த திட்டத்தை நடத்துவதால் ஒரு நல்ல எதிர்காலம் இருக்கிறது என்றெல்லாம் சொல்லி நம்முடைய சகோதரிகளும் சரி, நாம் சேர்ந்தால் எதிர்காலத்தில் எப்படியாவது நிச்சயமாக அரசு ஊழியராக மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்கிற நோக்கோடு துவங்கும் போது சற்று பணம் குறைவாக இருந்தாலும் நாம் அதை ஏற்றுக்கொண்டு இந்த திட்டத்திலே எல்லோரும் இணைந்தோம். அப்படி இணைக்கும் பொழுது கூட தமிழக அரசு சொன்னது, வீடுகளிலே இருக்கக்கூடிய வயதான வயோதிகர்களுக்கு அவங்களை டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு பிபிக்கும் சுகருக்கும் மருந்து மாத்திரையை கொடுங்க, அதுதான் உங்களுடைய பணி என்று வந்தது. நீங்களும் அதை ஏற்றுக்கொண்டு அந்த பணிகளை துவங்கினீர்கள். துவங்கின பிறகு நாம் இங்கே மக்களை தேடி மருத்துவ ஊழியர்கள் என்கிற நிலை தாண்டி கிராமங்களுக்கு சென்றால் உங்களை பார்த்து டாக்டர் அம்மா வராங்க என்று சொல்லும் பொழுது நம்மை அறியாமலேயே நம்முடைய சேவைக்கு ஒரு மரியாதை கிடைத்திருக்கிறது என்கிற அந்த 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 இது இருக்கு பாருங்க, அது நம்மை மேலும் அதிக ஈடுபாடோடு இந்த பணியை செய்ய தூண்டியது.
ஆனால் பலன் கிடைக்காத பொழுது, அதற்கான ஊதியம் கிடைக்காத பொழுது நாமெல்லாம் ஒன்றிணைவோம், ஒன்றுபட்டால் தான் உண்டு வாழ்வு என்கிற நிலையில் அநேகமாக ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் திருச்சியில் நீங்கள் எல்லோரும் கூடினீர்கள். அங்கதான் சங்கம் ஆரம்பிக்க வேண்டும் என்கிற முடிவை நீங்க எடுத்தீர்கள். உண்மையிலேயே நீங்கள் உங்களை அறியாமல் ஒன்றை செய்து கொண்டிருக்கிறீர்கள். என்ன அது? நீங்கள் மருந்து கொடுக்கிறீங்க, வயதானவர்களை பராமரிக்கிறீர்கள். ஆனால் நீங்கள் அனைவரும் தமிழக அரசுடைய விளம்பர போர்டுகளாக மாறிக்கொண்டே இருக்கிறீர்கள். ஏன்? இப்ப உங்கள நீங்க இப்ப என்ன நிலைமைன்னு சொன்னா, உயிர் போனாலும் பரவாயில்ல, இந்த கோட்டை விட மாட்டேன்னு நீங்க புடிச்சிட்டு நிக்கிறீங்க. அதுல என்ன இருக்கு? அதுல என்ன உங்க பேர் இருக்கா? தமிழக அரசினுடைய மக்கள் மருத்துவ ஊழியர்கள், அதுதானே. நாம் திருச்சியிலே கூடும் பொழுது உங்களுடைய ஊதியம் என்பது நாலாயிரம் நாலாயிரத்தி ஐநூறு என்கிற நிலைதான் இருந்தது. சங்கம் சேர்ந்தோம். எப்போதுமே அரசு சங்கம் சேர்ந்தாலோ அல்லது ஓரிரு போராட்டங்களை நடத்தினாலோ அரசு பணியாது. ஏனென்றால் அது அரசு, அதற்கு நிறைய வேலைகள் இருக்கு. பாலம் கட்டுறது, கமிஷன் அடிக்கிறது, ரோடு போடுறது, கமிஷன் அடிக்கிறது, இப்படி ஏராளமான வேலைகள் அவர்களுக்கு இருக்கு. நம்முடைய தேவை என்பது நமக்கு பெரிது, ஆனால் அரசுக்கு அது கடைகோடியான பிரச்சனை. ஆகவே அரசினுடைய கவனத்தை ஈர்ப்பதற்கு மேலும் மேலும் வலுவான போராட்டங்கள் என்கிற நிலை நாம் தொடர்ந்து கடந்த மூன்றாண்டுகளாக நடத்தினுடைய விளைவு இப்போது ஒரு ஆயிரம் ரூபாய் உயர்ந்திருக்கிறது, அதுதானே. ஆனால் பணிச்சுமை அதிகமாக இருக்கிறது. ரூபாய் ஆயிரம் உயர்ந்தாலும் அதைவிட பல மடங்குக்கான பணியை நாம் அதிகப்படுத்தி செய்து கொண்டிருக்கிறோம். என்ன சொல்லுகிறார்கள்? என்ன சொல்லுகிறார்கள்? இவர்களெல்லாம் தன்னார்வலர்கள். ஆனால் நாம் ஒன்றை அடுத்து திருப்பி சொல்ல வேண்டியிருக்கிறது. நாமெல்லாம் தன்னார்வலர்கள் என்று ஏற்றுக்கொண்டால் நமக்கு யாரும் இந்த பணியை செய் என்று சொல்ல முடியாது. மாறாக நாம விரும்பி செய்தால்தான் அதற்கு பெயர் தன்னார்வலர்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் இந்த அரசு. நான் தன்னார்வலர்கள் சொன்னால் என்ன அர்த்தம்? நானாக விரும்பி ஒரு வேலையை எடுத்து செய்வது தன்னார்வலர்கள், அதுதானே.
அதை விட்டுவிட்டு நீ உத்தரவு போட்டு இந்த வேலையை செய், அந்த வேலையை செய், இதை செய், அதை செய் என்று சொல்லுவது தன்னார்வலர்களுக்கு அப்படி வேறு வேலையை அதிகாரிகள் அரசுகள் கொடுக்க முடியாது என்பதை இந்த அரசுக்கு நாம் போராட்டத்தின் மூலம் உணர்த்த வேண்டி இருக்கிறது. சும்மா சொன்னா இவன் காதுல ஏறாது. போராட்டங்களின் மூலம்தான் அதை இவர்களுக்கு உணர்த்த வேண்டிய தேவை நமக்கு இருக்கிறது. இப்போது உங்களுடைய பணி எந்த அளவுக்கு விரிவடைந்திருக்கிறது? ஆகவே தன்னார்வலர்கள் என்பது அதுதான் அர்த்தம், அதுதான் பொருள். ஆனால் தமிழக அரசு இப்போது அனைத்து துறையிலேயும் ஏற்கனவே இருந்த தோழர்களை குறைப்பது என்று முடிவு செய்திருக்கிறார்கள். மருத்துவத்துறையில் பெருமளவுக்கு ஊழியர்கள் கிடையாது, நர்சஸ் கிடையாது, ஆயாக்கள் கிடையாது, லேப் டெக்னீஷியன் கிடையாது. ஆகவே மருத்துவத்துறையில் மருத்துவ ஊழியர்கள் செய்ய வேண்டிய பணிகளில் பெரும் பகுதியை உங்களுடைய தலையில் கட்டி இருக்கிறது என்பதுதான் இப்போது இருக்கக்கூடிய நிலை. நீங்கள் லேப் டெஸ்ட் பலதை செய்ய வேண்டி இருக்கிறது, பிரசவத்துக்கு உதவி செய்ய வேண்டி இருக்கிறது, ஒரு நர்ஸ் செய்ய வேண்டிய பெரும்பகுதி வேலைகளை உங்களிடம் சுமத்தி நீங்களே செய்ய வேண்டும் என்று நிர்பந்திக்கக்கூடிய இடத்திற்கு இன்று மாநில அரசு வந்திருக்கிறது. இதைத்தான் நாம் ஏற்க முடியாது என்று சொல்லுகிறோம். நமக்கு வேலை செய்வது புதிதல்ல, இன்னும் கூடுதல் பணிகளை கூட நம்மால் செய்ய முடியும். ஆனால் அதற்கான ஊதியத்தை எங்களுக்கு வழங்கு என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை. அது வழங்கவில்லை என்று சொன்னால் அதை செய்ய முடியாது என்று நிராகரிப்பதை தவிர வேறு வழி இல்லை என்பதை நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது தோழர்களே. ஆக ஒட்டுமொத்தமாக இந்த அரசுடைய கொள்கைகளுக்கு எதிராக, அது மத்திய அரசாக இருந்தாலும் சரி, மாநில அரசாக இருந்தாலும் சரி, எந்த அரசாக இருந்தாலும் அரசு தொழிலாளி வர்க்கத்துக்கு எதிராக எந்த விதமான நடவடிக்கை எடுத்தாலும் அதை எதிர்த்து போராட வேண்டிய பொறுப்பு ஒரு தொழிலாளிக்கு ஒரு தொழிலாளி என்கிற முறையில் இருக்கிறது. என்னுடைய பிரச்சனையா மற்றவருடைய பிரச்சனையா என்று பார்க்க முடியாது. ஒன்றிய அரசு கூட இப்போது ஏற்கனவே நம்முடைய முன்னோர்கள், நம்முடைய தாத்தாக்கள், நம்முடைய பாட்டனார்கள் போராடி உருவாக்கி இருக்கக்கூடிய தொழிலாளர்களுக்கு சாதகமான அனைத்து சட்டங்களையும் திருத்துவது, மாற்றுவது என்று முடிவுக்கு வந்திருக்கிறது. வரக்கூடிய ஏப்ரல் ஒன்னாம் தேதியில இருந்து ஒன்றிய அரசு புதிய தொழிலாளர் சட்டங்களை அமலாக்குவது என்று முடிவுக்கு வந்திருக்கிறார்கள்.
அந்த சட்டங்கள் அமலானால் இன்னும் கூடுதலான பணிகளை நம் மீது சுமத்துவதற்கான ஏற்பாடுகளை அவர் செய்கிறார்கள். நம்முடைய கோரிக்கையில் பிரதான கோரிக்கை என்ன? இவ்வளவு பணிகளை நாங்கள் சுமந்து செய்கிறோமே, எங்களை அரசு ஊழியராக்கு என்பதுதானே நம்முடைய பிரதான கோரிக்கை. ஆனால் ஒன்றிய அரசாங்கம் கொண்டு வரக்கூடிய சட்டம் என்ன சொல்லுகிறது என்று சொன்னால் நம்முடைய கோரிக்கைக்கு விரோதமானதாக இருக்கிறது. சட்டம் என்ன சொல்லுகிறது? எதிர்காலத்தில் இனிமேல் நிரந்தர தொழிலாளர்கள் என்பது கிடையாது என்று சொல்லுகிறார்கள். எதிர்காலத்தில் நிரந்தர தொழிலாளர்கள் இல்லை என்று சட்டத்தை ஒன்றிய அரசு இயற்றினால் தமிழகத்தில் நீங்கள் வைத்திருக்கிற கோரிக்கை எப்படி சாத்தியமாகும் என்பது நம் முன்னால் இருக்கக்கூடிய கேள்வி. அப்படி என்று சொன்னால் நம்முடைய கோரிக்கைகளில் பிரதானமாக இன்னொன்றை சேர்க்க வேண்டியது, ஒன்றிய அரசு கொண்டு வர உத்தேசித்திருக்கக்கூடிய ஏப்ரல் ஒன்னாம் தேதியிலிருந்து அமலாக்குவதற்கு யோசித்திருக்கக்கூடிய அந்த சட்டத்தை திரும்ப பெறு என்பதையும் சேர்த்து நாம் போராட வேண்டிய தேவை இருக்கிறது. அப்படியானால் தான் தமிழக அரசை பணிய வைக்க முடியும். இல்லை என்றால் தமிழக அரசு என்ன சொல்லும்? ஒன்றிய அரசாங்கம் சட்டம் போட்டுடுச்சு, நான் ஒண்ணும் செய்ய முடியாது, இவர் என்னமோ நல்ல ஒரு மாதிரியும் நாளைக்கே நமக்கெல்லாம் அந்த சட்டம் வரலன்னா எல்லாத்தையும் முடிச்சு கட்டிடுவாரு அப்படிங்கிற மாதிரியும் இவர் தப்பிப்பதற்கான வழி இருக்கிறது. ஆகவே ஒன்றிய அரசாங்கத்தினுடைய இந்த சட்ட திருத்தங்களையும் எதிர்த்து நாம் தொடர்ந்து போராட வேண்டி இருக்கிறது. இன்னும் ஒன்றிய அரசாங்கம் கொண்டு வந்திருக்கக்கூடிய உத்தேசித்திருக்கக்கூடிய அந்த சட்ட திருத்தங்களில் தொழிலாளி வர்க்கத்துக்கு விரோதமாக ஏராளமான வகையில் இருக்கிறது. அவை எல்லாவற்றையும் இந்த கூட்டத்தில் சொல்லுவது என்பது சாத்தியமும் அல்ல, இப்போது அது பொருத்தமும் அல்ல. ஆனால் அதே நேரத்தில் நாம் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டியது, இந்தியாவிலே இருக்கக்கூடிய அனைத்து தொழிற்சங்கங்களும் சிஐடி உள்ளிட்டு அனைத்து தொழிற்சங்கங்களும் ஒன்றிணைந்து ஒன்றிய அரசாங்கத்தினுடைய இந்த தொழிலாளர் விரோத கொள்கைகளுக்கு எதிராக ஒரு வலுவான போராட்டத்தை நடத்துவது, ஏற்கனவே தொடர்ந்து நடத்தி கொண்டிருப்பதை மேலும் வலுப்படுத்துவது என்று முடிவு செய்திருக்கிறார்கள். அதனுடைய ஒரு பகுதியாகத்தான் வரக்கூடிய பனிரெண்டாம் தேதி தேசம் தழுவிய வேலை நிறுத்தத்தை நாம் திட்டமிட்டிருக்கிறோம். உங்களை அன்போடு கேட்டுக்கொள்வது, ஒரு பக்கம் இந்த தமிழக அரசுக்கு எதிரான போராட்டம், இன்னொரு பக்கத்தில் ஒன்றிய அரசாங்கத்தினுடைய கொள்கைகளுக்கு எதிரான போராட்டம், இரண்டையும் இணைந்து செய்ய வேண்டிய காலத்தில் இப்போது நாம் இருக்கிறோம். ஆகவே பனிரெண்டாம் தேதி நடக்க இருக்கக்கூடிய அகில இந்திய வேலை நிறுத்தத்திலேயும் நீங்கள் பங்கு பெற வேண்டும் என்று சிஐடியின் சார்பாக உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். தமிழக அரசு தமிழக அரசு பல நலத்திட்டங்களை அறிவிக்கிறது, நாங்கள் அது மறுக்கவில்லை. இப்போது கூட சட்டமன்றத்தில் ஐசிடிஎஸ் ஊழியர்களுக்கு ரிட்டையர்ட் ஆனால் ஆயிரத்தி நானூறு ஆயிரத்தி நானூறு ரூபாய் ஏற்கனவே இருப்பதை விட, ஏற்கனவே இரண்டாயிரம் ரூபாய் பென்ஷன் இருக்கிறது, அது மூவாயிரத்தி நானூறு என்று அறிவித்திருக்கிறார்கள். ரிட்டையர்ட் ஆகும் போது ஓய்வு பெறும் பொழுது வழங்கி வந்த ரெண்டு ஒரு லட்சம் ரூபாவை ரெண்டு லட்சம் ரூபாயாக அறிவித்திருக்கிறார்கள். பல துறைகளுக்கு அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் மக்களை தேடி மருத்துவ ஊழியர்களை சுப்பிரமணியம் உள்ளிட்டு எம் கே ஸ்டாலின் உட்பட மறந்து விட்டார்கள். ஆஷா ஊழியர்களை மறந்து விட்டார்கள். அதே போன்று டெங்கு கொசு ஒழிப்பு ஊழியர்கள் அவர்களை மறந்துவிட்டு, இதெல்லாம் ஸ்கீம் ஒர்க்கர் அப்படின்னு சொல்லக்கூடியவைகள் மறந்து விட்டார்கள். என்ன சொல்லுகிறார்கள்? மாறாக இனிமேல் எதிர்காலத்தில் உள்ளாட்சி துறையில் நிரந்தர தொழிலாளர்கள் கிடையாது, அரசு துறையில் நிரந்தர தொழிலாளர்கள் கிடையாது, எங்கும் எதிலும் நிரந்தர தொழிலாளர்கள் கிடையாது, அனைத்தும் எதிர்காலத்தில் ஒப்பந்த தொழிலாளர்கள் அல்லது ஒரு குறிப்பிட்ட வேலையை செய்யக்கூடிய தொழிலாளி, அவர்களுக்கு வேறு எந்த சட்டமும் பொருந்தாது என்று சொல்லக்கூடிய மோசமான நிலைக்கு இன்று அரசுகள் வந்திருக்கிறது. இதை அனுமதிக்க முடியாது என்பதை நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. முதலில் நம்முடைய கோரிக்கைகளை வென்றெடுப்பதற்கான வலுவான போராட்டம் வந்த பொழுது தோழர் கிருஷ்ணமூர்த்தி சொன்னார், அதிகாரிகள் அழைத்திருக்கிறார்கள் பேசுவதற்கு என்று. நல்லது, பேசலாம். ஆனால் பேசுவது மட்டுமே பொருத்தமல்ல, ஏதாவது பேசுவதில் பலன் இருக்க வேண்டும் என்பதுதான் நான் அதிகாரிகளையும் அரசையும் கேட்டுக்கொள்கிறோம். ஒருவேளை இந்த அரசு இப்போது நம்முடைய போராட்டத்தை உதாசீனப்படுத்தினால் வலுவான போராட்டத்தை, நேரடி நடவடிக்கையை, தேவை ஏற்பட்டால் வேலை நிறுத்தம் உள்ளிட்ட நடவடிக்கைகளுக்கு நாம் செல்ல வேண்டிய தேவை ஏற்படும். இன்னும் நான்கு மாதத்தில் தேர்தல் வர இருக்கிறது. பனிரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட ஊழியர்கள் இங்கே இருக்கிறார்கள். இவர்கள் நினைத்தால் ஒரு கட்சியை வாழ வைக்கவும் முடியும், இல்லாமல் செய்யவும் முடியும். ஏனென்று சொன்னால் மக்களோடு மருந்து மாத்திரைகளை கொடுத்து அவர்களுக்கு சேவை செய்து மக்களோடு நெருக்கமாக இருக்கக்கூடிய தோழர்கள் இவர்கள் என்பதை நீங்கள் மறந்து விடாதீர்கள், மறந்து விடாதீர்கள். பல கிராமங்களில் பல வீடுகளில் நீங்கள் போகும் பொழுது டாக்டர் அம்மா வராங்கன்னு சொல்லுவது மட்டுமல்ல, அவருடைய குடும்ப பிரச்சனை உட்பட உங்களோடு கலந்து பேசக்கூடிய பல குடும்பங்கள் உங்களோடு நெருக்கமாக இருக்கிறார்கள். தேர்தல் வரும்போது பாப்பா யாருக்கு ஓட்டு போடலாம் என்று கேட்டு போடக்கூடிய ஆயிரக்கணக்கான குடும்பங்களுக்கு சொந்தக்காரர்கள் இவர்கள்.
இவர்களை பகைத்துக் கொண்டால் அதற்கான விலையை யாராக இருந்தாலும் அனுபவித்தே தீருவார்கள். அது ஏதோ எப்போதோ அனுபவிப்பதல்ல, நான்கே மாதத்தில் தெரிந்துவிடும், மறந்து விடாதீர்கள். ஆகவே தமிழக அரசை நான் அன்போடு கேட்டுக்கொள்வது, நீங்கள் எதுவுமே செய்யவில்லை என்று நான் குற்றம் சாட்ட முடியாது. ஏனென்றால் சிலதை செய்கிறீர்கள், ஆனால் நாங்கள் எதிர்பார்க்கிற அளவுக்கு செய்கிறோமா என்பது முன்னால் இருக்கக்கூடிய மிகப்பெரிய கேள்வி. இருந்தாலும் செய்கிறீர்கள், இல்லை என்று சொல்ல முடியாது. நீங்கள் இலவச பஸ் விட்டீர்கள். நான் கேட்கிறேன், இந்த மக்களை தேடி மருத்துவ ஊழியர்களுக்கு இலவசமாக வீடுகளுக்கு செல்வதற்கு மாதத்திற்கு ஒரு பத்து லிட்டர் பெட்ரோலுக்கான பணம் கொடுக்க கூடாதா? கொடுக்க, இது பெண்கள் தானே. சரி, அது போகட்டும். ஒரு கோட்டு கொடுத்திருக்கிறீர்களே, இதற்கு பதிலாக ஆண்டுக்கு ஒரு மூணு செட் யூனிஃபார்ம் கொடுக்க கூடாதா? யோசித்து பாருங்க, இதற்கு என்ன செலவாக போகிறது? என்ன செலவாக போகிறது? நம்முடைய தோழர்கள் சொல்லுகிறார்கள், ஐடி கார்டே கொடுக்காத ஒரு வெக்கங்கெட்ட அரசாக இது இருக்கிறது. இது எப்படி ஏற்றுக்கொள்வது? எப்படி ஏற்றுக்கொள்வது? கிராமங்களுக்கு சென்று கிராம பணிகளை முடித்து வரும்பொழுது காவல்துறையோ மற்றவர்களோ தடுத்து நிறுத்தி எங்கம்மா போயிட்டு வரீங்க என்று கேட்டால் சொல்லுவதற்குத்தான் ஐடி கார்டு கொடுக்கிறீர்களா? நான் கேட்கிறேன், நாளைக்கு உங்க சட்டமன்றம் நடக்கும் பொழுது ஐடி கார்டு இல்லாத ஒருவரையாவது நீங்கள் உள்ளே அனுப்புவீர்களா? சட்டமன்றத்துக்கே அந்த கதி என்று சொன்னால் கிராமங்களுக்கு போவதற்கு இந்த அப்பாவி பிள்ளைகளுக்கு ஐடி கார்டு வேண்டுமா வேண்டாமா? இதற்கு என்ன கஷ்டம்? எனக்கு புரியல. அது இதுல என்ன செலவாக போகிறது? எவ்வளவு பணம் விரயமாக? ஒண்ணுமே கிடையாது. ஆகவே சின்ன பிரச்சனைகள் கூட யூனிஃபார்ம் கொடுப்பதிலே இருந்து ஐடி கார்டிலே இருந்து ஒருவர் வேலை செய்கிறார் என்று சொன்னால் எதிர்காலம், அவருடைய சுகா எதிர்கால பாதுகாப்பு என்பது மிக முக்கியமானது. அதற்குத்தான் பி எஃப் பிடித்தம் என்பது இன்று இருக்கிறதா? நீங்கள் எல்லோருக்கும் மருத்துவம் பார்க்கிறீர்கள். வீடுகளில் முடமாகி கிடக்கக்கூடிய பெரியவர்களுக்கெல்லாம் நீங்கள் வைத்தியம் பார்க்கிறீர்கள். ஆனால் இந்த வைத்தியம் பார்க்கக்கூடிய உங்களுக்கு இஎஸ்ஐ உண்டா? கிடையாத. என்ன அரசு இது? இந்த கிராமத்துல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, வாத்தியார் வீட்டு புள்ள மக்கு, டாக்டர் வீட்டு புள்ள நோயாளின்றுவாங்க. இப்ப நம்ம கதை அப்படித்தான். நம்ம எல்லாருக்கும் டாக்டரா இருக்கிறோம், ஆனா நமக்கு வைத்தியம் பார்க்க இஎஸ்ஐ கிடையாது. என்ன இது? ஆகவே நான் தமிழக அரசை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன், இந்த சின்ன சின்ன பிரச்சனைகளை முடிப்பதற்கு ஒன்னும் பெரிய கேபினெட் முடிவு உங்களுக்கு தேவையில்லை.
இது நீங்களே செய்யலாம். துறை சார்ந்த பிரச்சனைகளை செய்வதற்கு ஒண்ணு பெரிய பாலிசி மேட்டர் அல்ல. அதையெல்லாம் நிவர்த்தி செய்து தர வேண்டும். இந்த பிள்ளைகளுக்கு குறைந்தபட்சம் பதினையாயிரம் ரூபாய் இன்று இருக்கக்கூடிய விலைவாசிப்படி சம்பளத்தை உயர்த்தி கொடுக்க வேண்டும் என்கிற கோரிக்கைகளை இந்த அரசு நிறைவேற்றும் என்று கருதி உங்களுடைய இந்த ஆர்ப்பாட்டத்தை துவக்கி வைக்கிறேன். நன்றி, வணக்கம்.